தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. போகிற போக்கில் சிலவற்றை கடந்து போகணும், பலவற்றை மறந்து போகணும். அப்போதான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை கொஞ்சமாச்சும் நிம்மதியாக வாழ முடியும். மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை வரும், இல்லையேல் தலைக்கணம் வரும். இரண்டுமே தேவையில்லாத ஆணிதான். இன்றைய உலகில் பாசம், பந்தம், காதல், உறவு இவற்றின் அளவை நிர்ணயம் செய்வதே பணம்தான். ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே, என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும்.